ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலக்ஷ்மி. நாம் இன்னைக்கு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருடமானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல குரோதியினுடைய பொருள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னாலே, குரோதி அப்படின்ற பொழுதே பகை. அதில் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜாவாக செவ்வாயும் மந்திரியாக சனீஸ்வரனும் வராங்க. அதுவும் இல்லாமல் இந்த பிறப்பின் பொழுது, இந்த ஆண்டு பிறப்பின் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா சனீஸ்வரனும் செவ்வாயும் ஒன்றாக கும்பராசியில் உட்கார்றாங்க. இதுவே வந்து ஒரு பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிளேஸ்மெண்ட். அது எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, சனீஸ்வரனும் செவ்வாயும் கடுமையான பகை கிரகங்கள். இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சுத்தமாக வந்து ஆகவே ஆகாது. அதனால தான் சனீஸ்வரன் செவ்வாய் பார்வை பெறும் பொழுது நிறைய தாக்கங்களை ஏற்படுத்துவாங்க ஜாதகருக்கு. அது போலவே இந்த வருடம் பிறக்கின்ற பொழுதே அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவே உட்கார்றாங்க. இதில் ராஜாவும் மந்திரியும் ஒன்றாக உட்கார்ந்து கடுமையான பகை விளைவுகளை ஏற்படுத்த போகிறாங்க. அப்போ இந்த வருஷம் முழுவதும் அப்படியே தான் இருக்குமா? ஆமாங்க, பகை இருக்கும், திருட்டு பயம் இருக்கும். மக்களுடைய மனசுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத மன பயம் ஏற்படும், மனக்குழப்பம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காணாம போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மழையினுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எப்போ மழையின் வந்து அந்த மழை பொழிவு வந்து கம்மியாக இருக்கோ அப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளைச்சல் கம்மியாகவே ஆகிடும். அப்போ விளைச்சல் கம்மியாச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக விலைவாசி உயர்வு ஏற்படும். அப்போ இந்த வருடம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு கஷ்டமான ஒரு டாஸ்க்கு தான் கிராஸ் பண்ணி போகிறதுன்றது இருந்தாலும் ஆன்மீகம் மூலமாக நிச்சயமாக இந்த வருஷத்தை நம்ம வந்து ஈஸியாக கிராஸ் பண்ணி போயிடலாம். சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சுபமான பலன்களையும் இந்த வருஷம் கொடுக்க போகுது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில படிப்பினைகளை இந்த வருஷம் கொடுக்க போகிறது. பொ பொதுவாக சொல்லும் பொழுது பார்த்தோம்னா குரோதி வருடம் என்பது இந்த வருடம் உங்களுக்கு வந்து நிறைய படிப்பினைகளையும் நிறைய அனுபவங்களையும் நிறைய ஆன்மீக வழிபாட்டின் தேடல்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையப் போகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் உலக நாடுகளுக்கிடையே வந்து கொஞ்சம் சண்டை அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பிரளயங்கள் உருவாகும். எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூகம்பங்கள் நிறைய உருவாகும். அதே போல் நெருப்பினால் தாக்கம் அதிகமாக இருக்கும். கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழைப்பொழிவு கம்மியாக இருந்தாலும் சில இடங்கள்ல மழைப்பொழிவு அதிகமாகி கொஞ்சம் வந்து அந்த இடத்துல வந்து அதனுடைய தாக்கங்கள், அதாவது அந்த வெள்ள அபாயங்கள் ஏற்படக்கூடிய நிலையும் உருவாகும். அதுதான் வந்து இந்த குரோதி வருஷம் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய உலக தலைவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரோதி வருடம் ஒரு சிறப்பான வருடம்னு சொல்லக்கூடிய நிலையில் இல்லை. அதனால் கொஞ்சம் வந்து அவர்களுடைய பாதுகாப்புலேயும் கவனத்தோடு தான் அவங்க இருந்தாகணும். அதே போல் அரசியல்வாதிகளுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு நல்ல ஆண்டுன்னு சொல்கிறத விட கொஞ்சம் படிப்பினைகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தான் அவங்களுக்கும் அமைய போகுது. பொத்தம் பொதுவாக சொல்லும் பொழுது இந்த குரோதி வருடம் என்பது அதனுடைய மீனிங்கே வந்து பார்த்திங்கன்னா பகை அப்படின்றதுனால அதனுடைய தாக்கத்தை அதிகமாக ஏற்படுத்தி விட்டு செல்லும். ஆனால் இந்த குரோதி வருடத்தையும் நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக வழிபாட்டின் மூலமாகவும் ஆலய வழிபாட்டின் மூலமாகவும் நாம் வந்து இதை கிராஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகளில் இறங்கலாம். என்னைக்கு இறைவனை வந்து நாம் சரணடைகிறோமோ அன்னைக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. அதே போல் இந்த வருடமும் எவ்வளோக்கு எவ்வளவு ஆன்மீக வழிபாட்டில் நம்ம வந்து ஈடுபடுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இறைவன் நமக்கு நன்மைகளை செய்வார் என்பதையும் இந்த கிரகங்களுடைய தாக்கங்கள் மிக பெரியதாக நம்மளை வந்து தாக்காதுன்றதுலையும் நம்ம நம்பி இந்த காலடியை எடுத்து வைப்போம். இந்த குரோதி வருடத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா யாருக்கெல்லாம் வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும், யாருக்கெல்லாம் வந்து சொந்த வீடு கனவு நனவாகும், தொழிற்சாலைகளுக்கு எப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும், மாணவர்களுக்கு படிப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த வேலை இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதற்கான தீர்வுகள்லாம் வந்து இந்த வருடம் கிடைக்குமா அப்படின்றதையும் பார்த்துடலாம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரோதி வருடம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் மிருக சீருஷத்தில் காலையில் அஞ்சு பதினேழு வரைக்கும் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் வந்துடுது. ஸோ இதை பிறக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் மற்றும் ராகுவினுடைய நட்சத்திரத்தில் தான் வந்து அந்த நாளானதே பிறக்கின்றது. அதே போல் கன்னியில கேதுவும், கும்பத்தில் சனீஸ்வரன் மற்றும் செவ்வாயும், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரனும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் வந்து நீச்சம், சுக்கிரன் வந்து உச்சம். இந்த நிலையிலையும் மேஷத்தில் சூரியனும் குருவும் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த குரோதி வருடமானது பிறக்கின்றது. பொதுவாகவே சித்திரை மாதம் பிறப்பின் பொழுதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அழகாக யோசிச்சிடலாம். அந்த காலம் வந்து நம்மளுக்கு வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் வந்து உச்சமாகின்றார். அவர் வந்து மேஷத்தில் தான் உச்சமாவார். ஸோ அந்த சூரியன் வந்து உச்சமாகக்கூடிய காலகட்டம் அது. அதனால் உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எப்பயுமே வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதுலேயும் இந்த குரோதி வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதீத உஷ்ணத்தினால அதீத பிரச்சனைகளை நம்ம வந்து கொஞ்சம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுடைய உடலின் தட்பவெட்ப நிலையை அறிந்து நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஃபுட்டை வந்து டிசைன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசிக்காரர்களுக்கும் வந்துட்டு இது ஜென்ம குருவாக இருந்தாலும் இந்த குரோதி வருடத்தின் பிறப்பிற்கு அப்புறமாவே ரொம்ப ரொம்ப ஒரு ஷார்ட் பீரியட்லேயே வந்து குரு பெயர்ச்சியும் வருது. அதனால் அதனுடைய தாக்கங்களும் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இருக்கும். இந்த கும்ப ராசிக்காரர்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுடைய நிலையை விட்டு கீழே இறங்கி வரவே மாட்டீங்க. ஒரு நிலையில் உட்காந்துருக்கேன், அதுலேருந்து என்னால் கீழே இறங்க முடியாது, நான் இப்படி தான் இருப்பேன், நான் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்ற நிலைப்பாடு கொண்டவர்கள் நீங்கள். அதுலேயும் உங்களுக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னா ராசி அதிபதி ராசியிலே இருக்கார். அதாவது ஜென்ம சனீஸ்வரனாக இருக்கிறார். ஏழரை சனீஸ்வரனில் ஜென்ம சனீஸ்வரனாக உட்காந்துட்டு இருக்காரு. அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டு அதிபதி மூணுக்கும் பத்துக்கும் உரிய செவ்வாய் வந்து ஒரு கடும் பகை கிரகம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்துக்குரிய செவ்வாய் மூணுக்குரிய முயற்சி ஸ்தானத்துக்கு உரியவன். அப்போ வந்து என்ன செய்வான் அப்படின்னா உங்களுடைய முயற்சிகளில் கொஞ்சம் நீங்கள் வந்து கவனத்தை செலுத்தாமையோ இல்லை கவனம் சிதறினாலோ உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் பிரச்சனைகளை உருவாக்குவான். உங்களுடைய முயற்சி வந்து வேற மாதிரியாகவும் போயிடும். அதனால் நம்ம என்ன செய்யணும்னா இந்த வருஷம் வந்து கால் எடுத்து வைக்கிறதே கொஞ்சம் கவனத்தோடு தான் வைக்கணும். நீங்கள் என்ன ஒரு பிளான் பண்ணாலுமே அதை கொஞ்சம் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு முன்னாடி கேளுங்க, மற்றவங்க கிட்ட கேளுங்க. ஏன்னா இந்த கும்பராசிக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கும்பம் இல்லையா, தான் தான் தனக்கு தான் தெரியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட இருக்கும். சிலருக்கு அந்த மைண்ட் செட் இருக்கும், சிலருக்கு இருக்காது. சிலர் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொல்கிறத எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் மற்றவங்க சொன்னாலும் சரி, நீங்களே முடிவெடுத்தாலும் சரி, அதுக்கு கொஞ்சம் ஒப்பீனியன்ஸ் வந்து நிறைய பேர்கிட்ட உங்களுடைய வெல்விஷர்ஸ் கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எக்ஸிக்யூட் பண்ணுங்க. அதே போல் கும்பராசிக்காரர்களுக்கும் சரி, மகர ராசிக்காரர்களுக்கும் கடக சிம்மத்துக்குமே நாங்கள் எப்பயுமே சொல்லுவோம், இந்த பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா இது ரெண்டுத்துக்குமே சனீஸ்வரன் அதிபதி, அங்கே சந்திரன் சூரியன் சுத்தமாக செட் ஆகாது. அதனால் நம்ம வந்து என்ன செய்யணும்னா ஜென்ம சனீஸ்வரன் போகிறாரு, கூடவே வந்து செவ்வாய். அப்போ கும்பராசி பெண்கள் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டுக்காரோட சண்டைகள் ஏற்படும். அதே மாதிரி அப்பாவோட உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை உருவாகாமல் போகும். ஆனால் நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் அமைதியாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது இல்லாமல் ரெண்டில் ராகு புதன் சுக்கிரன், மூணில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் குருவும், அடுத்தது அஞ்சில் வந்து சந்திரன், எட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேது. சொல்லவே வேண்டாம், இந்த ரெண்டு ராகுவும் எட்டு கேதுவுமே போதும். ரெண்டு ராகு என்ன செய்வார்? கொஞ்சம் குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். எட்டு கேது என்ன செய்வார்னா அதை எக்ஸிக்யூட் பண்ணுவார், பெருசு பண்ணிடுவார். ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் அமைதியாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கும்பராசி ஆண்களாக இருந்தால் உங்களுடைய தந்தையாரோடு கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கோங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். அல்லையா அங்கே உட்காந்துட்டு இருக்கிற சனீஸ்வரன் என்ன செய்கிறாருன்னா வருஷ ஆரம்பத்தில் சூரியனையும் குருவையும் தான் பார்க்குறாரு. அதனால் கொஞ்சம் வந்து உங்கள் தந்தையாரோடு நீங்கள் பேசுறதுலேயும் பழகுறதுலேயும் கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கோங்க. இல்லை அப்படின்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் பகையாகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஜென்ம சனீஸ்வரன் சொல்லவே வேண்டாம். அடுத்தது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் குரு வேற மாறுறார். அவர் என்ன பண்ணுறாருன்னா அர்த்தாஷ்டம குருவாக போய் உட்கார்றார். அப்போ நல்லது செய்வாரா அப்படின்னா நிச்சயமாக நல்லது செய்வார். இந்த ராசிக்கு நன்மையை செய்வார். இருந்தாலும் சில படிப்பினைகளையும் சில அனுபவங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்க தான் செய்வார். அதனால் கும்பராசிக்காரர்கள் இந்த வருட ஆரம்பத்திலேருந்தே கொஞ்சம் வந்து தெய்வீக வழிபாடை ஜாஸ்தி பண்ணுங்க, இன்னும் இன்னும் அதிகப்படுத்துங்க. தெய்வத்தை தாண்டிய ஒரு துணை உங்களுக்கு வராது. சரி, அப்போ இந்த வருஷம் என்னதான் நன்மை நடக்கும்? கல்யாணம் நடக்குங்க, கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். ஏழரை சனீஸ்வரன் போகும்பொழுதெல்லாம் கல்யாணத்தை கொடுப்பார். அப்போ தானே பிரச்சனையை கொடுக்க முடியும். அதனால் கல்யாணத்தை கொடுத்துருவார். ரெண்டு ராகு, அதனால் அவரும் வந்து அவர் பங்குக்கு என்ன செய்வார்னா, குடும்பத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்று பேசுனீங்கன்னா அதை நாலாக மாற்றி சொல்கிறதுக்கான வேலைகளை கூட இருக்கிறவங்கள செய்ய வச்சிருவார். அதனால் நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, அஞ்சுக்குரியவன் வேற வந்து கரெக்டாக வருஷ ஆரம்பத்தில் நீச்சம் ஆகிறதுனால, அவனே வந்து எட்டுக்குரியவனும் ஆகிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் கவனமாக இருங்க. அது தொடர்பான கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா பயணங்களில் கவனத்தோடு இருங்க. அது சம்பந்தமான விஷயத்துக்காக கோர்ட்டுக்கு போகும்பொழுதும் கவனத்தோடையும் பாதுகாப்போடையும் போங்க. இது உங்களுக்கு நன்மையை செய்யும். அதே போல் சுக்கிரன், இந்த ராசிக்கு சுக்கிரன் ரொம்ப நல்லவர் தாங்க. ஏன்னா ஒரு நாலுக்கும் பத்துக்கும் உரியவர் ஆகிறாரு. ரொம்ப நல்லவர். நன்மைகளை செய்யக்கூடிய நிலையில் அவர் வந்து கரெக்டாக வருஷ ஆரம்பத்தில் உச்சமாகி உட்கார்ந்தாலும் சில நேரங்களில் பெண்களால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அது வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பெண்களால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து பழகுறவங்களோட கவனமாக பழகுங்கள். அதே போல் ஏழுக்குரிய சனீஸ்வரன் தான் என்ன பண்ணுறாருன்னா மூணில் வந்து உச்சம் ஆகிறதுனால ஒன்று திருமணம் ஆகியிருந்தால் கணவருக்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு அமையும், இல்லைன்னா ப்ரொமோஷன் வரும், ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். இல்லை அப்படின்னா ஆஃப்டர் மேரேஜுக்கான லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ தான் கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா கல்யாணத்திற்கு பிறகான வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இந்த வருஷம் அமையுங்க. இருந்தாலும் ஜென்ம சனீஸ்வரன் செவ்வாயோடு சேர்ந்து ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா இந்த வருடம் அப்படின்றதில்ல, எல்லா வருடத்தையுமே உங்களுடைய கவனத்தால் நீங்கள் வந்து கடந்து போக முடியும் நல்லபடியாக. கும்பராசிக்காரர்களுக்கு, அதாவது குழந்தை இருக்கிறவங்களுக்கு சொல்கிறோம், ஆறுக்குரியவன் அஞ்சில் போய் உட்கார்ந்ததுனால குழந்தைகளுக்கு சில நேரங்களில் கொஞ்சம் இந்த அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி கொஞ்சம் உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படுத்தும். ஸோ அதையும் கவனமாக பார்த்துக்கோங்க. உஷ்ணத்தினாலேயும் இருக்கலாம், இல்லை அப்படின்னா கொஞ்சம் இந்த சளி தொந்தரவுனாலேயும் அவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உஷ்ணத்தினால பிரச்சனைகள் ஏற்படும். அதை நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா சனீஸ்வரன் என்ன பண்ணுறாருன்னா போய் சூரியனை தான் வருஷ ஆரம்பத்தில் பார்க்குறாரு. அதனால் கண்டிப்பாக உஷ்ண பாதிப்பு அதிகமாகவே இருக்கும். ரெண்டுல ராகு இருக்கிறதுனால வெளிநாட்டு பயணம் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கிடைச்சதுன்னா கிளம்பிடுங்க, யோசிக்காதீங்க. அதுக்கு என்ன வழிமுறைகள், அதில் வந்து இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸை நீங்கள் எப்படி கிளியர் பண்ணிக்கலாமோ அதை பார்த்துட்டு கிளம்புறதுக்கான வழியை பார்த்துக்கோங்க. வெளிநாடு போயிட்டீங்க அப்படின்னா பல பிரச்சனைகளை நீங்கள் வந்து சமாளித்து வெளியே வர முடியும். ஏன்னா கொஞ்சம் கடன் இருக்கும், கடன் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். அப்படியே தண்ணி மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும் காசு, வர காசெல்லாம் அப்படியே தண்ணி மாதிரி ஓடிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் வந்து வெளிநாடு வாய்ப்பு எல்லாமே வந்து செலக்ட் பண்ணி அதுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸை கிளியர் பண்ணிட்டு போகிறதுக்கான முயற்சியில் இறங்குங்க. நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் வருடமாக மாறும். அப்படி போகும் பொழுது இந்த குரோதி வருடத்தில் நிறைய நற்பலன்கள் எங்களுக்கும் வரணும், நாங்களும் வந்து வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் எல்லாருமே என்ன செய்கிறீங்க அப்படின்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு கால் ஊனமானவர்களுக்கும் வயதான முதியவர்களுக்கும் உதவிகள் செய்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அதுபோல் இந்த வருடம் எவ்வளோக்கு எவ்வளவு சிவ ஆலயங்களுக்கு நீங்கள் போக முடியுமோ, சிவ ஆலயங்களில் உங்களால் வந்து என்ன விதமான சேவைகள் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்ய செய்யவே இந்த வருடம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு கோல்டன் வருடமாக மாறும் என்பதில் சந்தேகம் இல்லை. தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்ப்பதற்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சம்பந்தமான தகவல்களுக்கு இந்த devotee nation tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.